ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான வெண்டைக்காய் poriyal எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் நிறைய எண்ணெய்லாம் இல்லாமல் சூப்பராக எளிமையான முறையிலே masala அதிகம் சேர்க்காம சிம்பிளாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ விளக்கு வெண்டைக்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃபேன் காற்றுல காய வச்சு வச்சுருக்கேன். அதில் இருக்க ஈரெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சுன்னா நமக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. இப்போது நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு அந்த பாத்திரம் க நல்லா அடி கண்ணு கனமாக இருக்கணும். லேசாக இருந்தால் அடி பிடிச்சிரும் நம்ம தண்ணி ஊற்றாமல் செய்கிறதுனால. அதனால் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு பூண்டு நான் தட்டி போட்டுக்கிறேன். அதோடு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த வெண்டைக்காய் poriyal வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல் சூடு குறையுது, கர்ப்பப்பை மலட்டுத்தன்மை குறையுதுன்னு சொல்கிறாங்க. மலச்சிக்கல் போக்குற தன்மை வந்து வெண்டைக்காயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, மூளை வளர்ச்சிக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால நம்ம கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ணும் இது எல்லோரும். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா வெண்டைக்காவை, அதை நான் இப்போ இது இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நம்ம வந்து எண்ணெய் அதிகம் சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் இருக்க சத்து எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை எதுக்கு சாப்பிட்றது? இந்த மாதிரி எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டு நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்றப்ப தான் இந்த மாதிரி இருக்கிற வெஜிடபிளில் இருக்கிற காய் சத்தெல்லாம் நமக்கு முழுசாக நமக்கு கிடைக்கும். நிறைய எண்ணெயில் ஊற்றிட்டு பொரித்து எடுத்தோம்னா அதில் வெறும் சக்கை தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு ஃபுல்லாக அதில் இருக்க சத்தோடு சேர்ந்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த வெண்டைக்காவை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு அடுப்பு வந்து வெண்டைக்காவை சேர்த்த பிறகு சிம்மில் மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் இது வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டோம். இப்போ அதுலேயே பாதி வந்து வதங்கிடுச்சு இந்த வெண்டைக்காய். இப்போது அரை கிலோ வெண்டைக்காய்க்கு ஒரே ஒரு சின்ன தக்காளி தான் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி ஏன் வெண்டைக்காயில் சேர்க்குறேன், நம்ம போடுற வந்து அந்த masala வந்து மிளகாத்தூள்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்னா அந்த தக்காளி இருக்கிற தண்ணி தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடணும். இப்போ இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு போதும். இப்போது நான் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதோட இதுக்கு காரத்துக்கு யார் யாருக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நான் இன்றைக்கி ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சமாக உப்பு, தூள் உப்பு தான் சேர்க்கணும், இது கல் உப்பு சேர்க்கக்கூடாது. இதை மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மில் மட்டும்தான் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் இடையில இடையில அப்பப்போ திறந்து ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா கிளறி விடணும். ஏன்னா இதில் தண்ணி இல்லாதனால அடி பிடிச்சிரும். இந்த சிம்மில் மட்டுமே வச்சு நம்ம பண்ணுறப்ப நல்லா நல்லா வெந்து இந்த மிளகாத்தூளோட வாசனைலாம் இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு சப்பாத்திக்கு கூட நம்ம சைடிஷாக சாப்பிடலாம். ரச சாதம், சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நம்மளோட வீடியோ பிடிச்சி.